நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க. Earth is getting a new moon. உலகத்துக்கு நம்மளுக்கு ஒரு புது நிலா கிடைக்க போகுது. ஏதோ ஃபியூச்சர்லலாம் இல்ல, இன்னும் பத்து நாள்ல. அது என்ன சொல்றேன்னு சொல்லி பயங்கர ஆச்சரியப்படுவீங்கல்ல. எஸ், இந்த ஒரு நிலா லிட்ரலா உண்மையிலேயே நம்மளுக்கு எப்படி எர்த்துலேருந்து பார்க்குறப்போ நிலா தெரியுதோ அது ஒரு சேட்டலைட் கரெக்ட். அந்த மாதிரி நம்மளுக்கு இன்னொரு ஒரு நிலா. அண்ட் இது ஒரு புது விஷயம்லாம் இல்லை, நிறைய பிளானட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய நிலா இருக்குது, எர்த்துக்கு ஒரு நிலா இருக்குது கரெக்டா. அந்த மாதிரி இன்னொரு ஒரு சேட்டலைட் வந்து வரப்போகுது நம்ம எர்த்துக்கு. ஆனால் அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. இன்னும் பத்து நாளில் வந்துடும். ஓகேவா, பத்து நாளில் நம்ம எர்த்தை சுற்றி அது சுற்ற ஆரம்பிச்சிடும். பட் ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி செவன் டேஸ் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு டெக்னிக்கலாக சொல்லணும்னா செப்டம்பர் டுவெண்ட்டி நைன்த் எர்த்து கிட்ட நம்ம நிலாவா மாறி நவம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் வந்து கிளம்பி போயிடும். ஸோ மொத்தமே ஒரு ஃபிஃப்டி செவன் டேஸ் தான் நம்மளை சுற்றி இருக்க போகுது. பட் ஃபிஃப்டி செவன் டேஸ்க்கு எர்த்துக்கு ஒரு சேட்டலைட்டில் ரெண்டு சேட்டலைட், ஒரு டெம்பரவரி சேட்டலைட், ஒரு மினி மூன் எர்த்துக்கு கிடைக்கும். அண்ட் இன்னைக்கு இந்த மினி மூன் பத்தி தான் உங்ககிட்ட டீட்டெயில்டாக சொல்ல போறேன். கேட்கறதுக்கே கிரேசியா இருக்குல்ல, அது இன்னும் கிரேசியாக போகுது. ஏன்னா இந்த மினி மூனுக்கும் நம்ம மகாபாரதத்துல வரக்கூடிய அர்ஜுனன் இருக்காங்கல்ல, அந்த கேரக்டருக்கும் ரிலேஷன்ஷிப் இருக்குது. அது மாடர்ன் சயின்ஸ் பேசிட்டு இருந்த திடீர்னு மகாபாரதம் சொல்றேன்னு கேட்குறீங்கல்ல, அங்கதான் கதையில ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்குது. டீட்டெயில்டாக எல்லாத்தையும் சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஆஸ்டிராய்டு என்ன, இது ஒரு மூன்னு சொல்றியே, இது என்னதுன்னு கேட்டீங்கன்னா it is an asteroid. ஓகேவா, உலகம் வந்து எப்படி சூரியனை சுத்திட்டு வருதோ, நம்ம ஒரு டைம் மொத்தமா சுத்திட்டு வரதுக்கு வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் ஆகுது. அதுதான் ஒரு வருஷம்னு சொல்றோம் கரெக்டா. இது மறுபடியும் மறுபடியும் நடந்துகிட்டே இருக்குது. அதே மாதிரி நடுவுல பெரிய பெரிய கற்கள் இருக்குது. இந்த கற்களுமே வந்து சூரியனை சுத்திட்டு வந்துட்டு இருக்குது. அதுல ஒரு பஞ்ச் ஆஃப் ஸ்டோன்ஸ்க்கு, ஆஸ்ட்ராய்ட்ஸ்க்கு நம்ம என்ன பேர் வச்சிருக்கோம்னா அர்ஜுனாஸ் ஆஸ்ட்ராய்ட்ஸ் அப்படின்னு வச்சிருக்கோம். இதை நைன்டீன் நைன்டி ஒன் வந்து ராபர்ட் ஹெச் மேக்னாட் அப்படிங்கிறவர் வந்து ஐடென்டிஃபை பண்றாரு. அவர் அதுக்கு வச்ச பேர் தான் அர்ஜுனாஸ் ஆஸ்ட்ராய்டுன்னு. இது வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் எடுத்துக்குது. எக்ஸாக்டா எர்த்து வந்து எத்தனை வருஷம் எடுத்துக்குதோ, எத்தனை நாள் எடுத்துக்குதோ சூரியனை சுத்தி வர்றதுக்கு, ஒரு வருஷம் எவ்வளவு நாள் எடுத்துக்குதோ அதே கணக்கு தான் இந்த ஆஸ்ட்ராய்டுக்கும். இது ஏன் ரொம்ப முக்கியம்னு பாத்தீங்கன்னா மார்ஸுக்கு வந்து six hundred and eighty seven days தேவை ஒரு வருஷத்துக்கு. ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்மளை பொறுத்தளவுக்கு எர்த்துல இருந்து பாக்குறப்போ எர்த்துக்கு ரொம்ப சிமிலரா எர்த்துக்கு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு bunch of near earth objects அப்படின்னு சொல்லுவாங்க, நியோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கேட்டகரியில இந்த அர்ஜுனா ஆஸ்ட்ராய்ட்ஸ் வருது. அதுல ஒரு ஆஸ்டிராய்டு ஓகேவா, இந்த ஆஸ்ட்ராய்டோட பேரு நான் சொன்ன மாதிரி two thousand twenty four P T five. இந்த two thousand twenty four P T ஃபைவ்ங்கிற ஒரு ஆஸ்ட்ராய்டு வந்து ஐம்பத்தேழு நாளுக்கு எர்த்தோட கிராவிட்டினால புல் பண்ணப்பட்டு, அதாவது எர்த்தோட புவியீர்ப்பு சக்தினால இழுக்கப்பட்டு எர்த்தோட நிலாவா டெம்பரவரி சேட்டலைட்டா ஃபிஃப்டி செவன் டேஸ்க்கு இருக்க போகுது. அது இன்னும் பத்து நாள்ல எர்த்து கிட்ட வந்து சேர்ந்துரும். Crazy right? இதுல இன்னும் அடிஷ்னலா ஒரு விஷயம் சொல்றேன். உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், அது என்ன P T five two thousand twenty four, okay இந்த வருஷம், அது என்ன பிடி ஃபைவ்னா அதுல இன்னொரு ஒரு விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஜென்ரலாக இந்த ஆஸ்ட்ராய்டுக்கெல்லாம் பேர் வைக்கிறாங்கல்ல, அப்படி பேர் வைக்கிறப்போ ஜான்வரியில ஒரு ஆஸ்ட்ராய்டை கண்டுபிடிச்சாங்கன்னா அதுக்கு ஏ அப்படின்னு பேர் வைப்பாங்களாம். அதே ஜான்வரியோட செகண்ட் ஹாஃப்ல, ஜான்வரியோட ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் டேஸ்ல கண்டுபிடிச்சா ஏ, ஜான்வரியோட செகண்ட் ஃபிஃப்டீன் டேஸ்ல கண்டுபிடிச்சா பி. இது வந்து ஜென்ரலாக நம்ம ஆஸ்டிராய்டை நேம் பண்றதுக்கு வச்சிருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். ஸோ அந்த கணக்குப்படி ஆகஸ்ட் ஏழாம் தேதி வந்து நாசாவோட அட்லஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பர்டிகுலர் அமைப்பு, ஓகேவா? இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா asteroid terrestrial impact last alert system அப்படின்னு சொல்றாங்க. ஜென்ரலாக இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ்லாம் வர்றது வந்து எர்த்தை வந்து இடிச்சு எர்த்தில் பேராபத்து வந்துடக்கூடாதுன்னு மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. அதுக்கு அட்லஸ்னு ஒரு சிஸ்டமே வச்சிருக்காங்க நாசா. நான் சொன்ன மாதிரி ஆஸ்டிராய்டு டெரஸ்ட்ரியல் இம்பாக்ட், எர்த்தை வந்து இம்பாக்ட் பண்ணக்கூடிய கடைசி அலர்ட் சிஸ்டம்னு ஒன்று வச்சிருக்காங்க. இந்த அட்லஸ் சிஸ்டம் வந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து இதை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அதனால தான் இதுக்கு பி அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. ஸோ பி டி ஃபைவ்னு ஃபிஃப்த் ஆஸ்ட்ராய்டு இதை ஐடென்டிஃபை பண்றாங்க. இது வந்து ஜான்வரி ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாங்கன்னா இது ஏ டி ஃபைவ் அந்த மாதிரி வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இதுக்கு பின்னாடி இருக்கிற நேமிங் பேட்டர்னும். இதுக்கும் அர்ஜுனாவுக்கு என்ன சம்பந்தம்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ராபர்ட் ஹெச் மேக்நாட் அப்படிங்கிறவர் வந்து நைன்டீன் நைன்டி ஒன்ல வானத்தை பார்த்துட்டு இருக்கப்போ இந்த பஞ்ச் ஆஃப் ஆஸ்ட்ராய்ட்ஸ் வந்து எர்த்துக்கு ரொம்ப கிட்ட போயிட்டு இருக்குன்னு பார்த்த உடனே அவருக்கு அர்ஜுனனோட பேர் வைக்கிறாரு. மகாபாரதத்தில் இருக்கிற அர்ஜுனை தான் ரெஃபரன்ஸை யூஸ் பண்றாரு. ஏன் அப்படிங்கிறதுக்கு ரீசன் வந்து நிறைய ரீசன்ஸ் கொடுக்கப்படுது. நான் ஜென்ரலாக சர்ச் பண்ணப்போ ஒரு ஒரு வெப்சைட்ல ஒரு ஒரு மாதிரி ரீசன் சொல்றாங்க. ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் வந்து மகாபாரத கதைகள்ல வந்து எப்படி அன்பிரடிக்டபிளா ரொம்ப வேக வேகமா யோசிப்பானோ இந்த ஆஸ்டிராய்டும் அந்த மாதிரி அன்பிரடிக்டபிளா இதோட பேட்டர்ன் இருக்கும், ரொம்ப வேக வேகமா இருக்கும் அப்படின்னு ஒரு சைடு போட்டிருக்காங்க. இன்னொரு சைடு வந்து இது ரொம்ப ப்ரெடிக்டபிளா இருக்கும். அர்ஜுனன் வந்து எப்படி ரொம்ப ப்ரிசைஸா ஒரு விஷயத்த வந்து கதைகள்ல பண்ணுவாங்களோ இந்த ஆஸ்ட்ராய்டு வந்து எர்த்துக்கு ரொம்ப கிட்ட ப்ரிசைஸா போயிட்டு இருக்குது, ரொம்ப கரெக்டா எர்த்துக்கிட்ட போயிட்டு இருக்குது, அதனால இதுக்கு இந்த பேருன்னு சொல்றாங்க. What ever it is, இந்த பஞ்ச் ஆஃப் ஆஸ்ட்ராய்டுக்கு பேரு அர்ஜுனாஸ் ஆஸ்ட்ராய்ட்ஸ். அதுல ஒரு asteroid P T five two thousand twenty ஃபோருங்கிற asteroid வந்து எர்த்து கிட்ட செப்டம்பர் டுவெண்ட்டி நைன்த் எர்த்தோட ஆர்பிட்ல வந்து சிக்க போகுது, ஓகேவா? ஸோ நம்மளோட நிலாவா இது கொஞ்ச நாளுக்கு இருக்கும், நான் சொன்ன மாதிரி ஐம்பத்தேழு நாளுக்கு. அதுக்கப்புறம் நவம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் சூரியனோட புல்னால மறுபடியும் எர்த்தோட இதுல இருந்து வெளியே கிளம்பி போயிடும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது எர்த்தை வந்து எப்படி நிலா ஃபுல்லா சுத்துதோ இது அந்த மாதிரி சுத்தாது. இது வந்து ஒரு ஹார்ஸ் ஷூ ஷேப்டு ஆர்பிட் அப்படிங்கிறாங்க. ஹார்ஸோட ஷூ பார்த்துருக்கீங்கன்னா அது ஒரு யூ ஷேப்ல இருக்கும், கரெக்டா? இப்படி ஒரு மாதிரி இழுத்துட்டு வந்து இப்படி இருக்கும். இதுதானே இதோட ஷேப்பு. ஸோ இந்த ஆஸ்ட்ராய்டும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எர்த்தை சுத்தாது. ஒரு டைம் வந்துட்டு அப்படி ஒரு ஷூ யூ ஷேப் மாதிரி ஒரு ரொட்டேஷனை போட்டு கிளம்பி போயிடும். ஸோ ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இதை சுத்த போகிறது இல்லை, அப்படி நெருங்கி இப்போ மறுபடியும் அப்படி திரும்பி எக்ஸிட் ஆயிடும். இதுல என்ன எக்ஸைட்டிங்கான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஆஸ்டிராய்டு இந்த மாதிரி எர்த்துக்கு இது மறுபடியும் வருமா? ஸோ இது எர்த்துக்கு வந்துட்டு ஒரு ஐம்பத்தேழு நாள் இருந்துட்டு கிளம்பி போயிடுது. இது மறுபடியும் எர்த்துக்கு வரும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா இயர் டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ஃபைவ்ல தான் வரும். டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ஃபைவ்ல நம்மள எத்தனை பேர் உயிரோட இருப்போம்னு கூட தெரியல. கிட்டத்தட்ட இப்போ another twenty twenty five years கழிச்சு, கரெக்டா? ஸோ மறுபடியும் வர்றதுக்கு அவ்வளோ நாள் இருக்குங்கிறதா இதோட முக்கியத்துவம். சரி, இதை வச்சு நம்ம என்ன பண்ண, ஓகே அது அங்கே இருக்க போகுது, அதை நம்ம பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா பவர்ஃபுல்லான டெலஸ்கோப்ஸ் வச்சுட்டு இதை பார்க்க முடியும்னு கூட சொல்றாங்க. ஆனால் இது நிலா அளவுக்கு நம்ம கிட்ட இல்லை, அதை விட கொஞ்சம் தள்ளி தான் இருக்க போகுது. பட் இதில் ஒரு எக்ஸைட்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை இது அசால்ட்டாக வந்துட்டு போகுது. பட் ஃபியூச்சரில் இவ்வளோ ஈஸியாக விட்டுட்டு போக விட மாட்டாங்க. ஏன்னா எர்த்தில் ஒரு முக்கியமான விஷயம் வந்து இப்போ டெவலப் ஆயிட்டு இருக்குது. That is called Asteroid mining. எப்படி எர்த்தில் வந்து தண்ணி, மினரல்ஸ், மெட்டல்ஸ் எல்லாம் உள்ளே இருந்து நம்ம எடுக்கிறோமோ, மண்ணை எர்த்துக்குள்ளே தோண்டி எடுக்கிறோமோ, இந்த ஆஸ்டிராய்ட்ஸ்லையும் இந்த மாதிரி வளங்கள் இருக்காம். ஸோ ஃபியூச்சரில் நெக்ஸ்ட் டைம் இது வர்றப்போ டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ஃபைவ்ல எர்த்துக்கு இது வர்றப்போ there's a good probability எர்த்தில் இருக்கக்கூடிய நிறைய private companies or even government, mostly private companies வந்து கவர்மெண்ட் ஆக்ஷன் விட்டுருவாங்க. அதில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து எர்த்துலேருந்து கிளம்பி இந்த ஆஸ்டிராய்டை பிடிச்சி அதில் லேண்ட் ஆகி அதில் இருக்கக்கூடிய மெட்டல்ஸாக இருக்கட்டும், மினரல்ஸாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும், அதெல்லாம் எக்ஸ்ட்ராக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. இதில் எஸ்பெஷலி மினரல்ஸ் அண்ட் வாட்டர் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு மறுபடியும் எர்த்துக்கு வந்து இங்கே இருக்கிற மக்கள் யூஸ் பண்ணுறதுக்கு. ப்ராப்பராக கேட்கறதுக்கு ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்கும். ஏதோ அங்கே ஒன்று இருக்குது, எர்த்துலேருந்து ஒரு ராக்கெட் கிளம்பி போய் அதில் லேண்ட் ஆகி அதில் இருக்கிறது எல்லாத்தையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு மறுபடியும் எர்த்துக்கு வர்றதுங்கிறது வந்து ஒரு ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக் ஐடியாவாக இருக்கும் கரெக்டாக. இப்போ டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ஃபைவ்ல this could be a பாசிபிலிட்டிங்கிறாங்க. So இப்போ இது வர்றப்ப கூட நிறைய கம்பெனிஸ் அதுக்கு கூட ஸ்டடி பண்ணுவாங்க. ஆஸ்ட்ராய்ட் மைனிங் வந்து ஒரு பாசிபிலிட்டி ஆகும். ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் கிராஃப்ட் டெக்னாலஜிஸ். ஃபியூச்சரில் வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம், நிலாவில் போய் நம்ம வால்ட் வைக்கணுங்கிறோம், மார்ஸில் போய் நம்ம லேண்ட் ஆகணுங்கிறோம். ஸோ இன்னொரு ஒரு கிரகத்துக்கு போய் லேண்ட் ஆகணுங்கிற ஐடியாவுக்கு ஆஸ்ட்ராய்ட்ஸில் போய் இந்த மாதிரி ஆஸ்ட்ராய்டு இருக்குல்ல, மினி மூன்னு சொல்லப்படக்கூடிய டைப் ஆஃப் ஆஸ்ட்ராய்ட்ஸில் போய் நம்ம லேண்ட் ஆகி அது ஒரு டெம்பரரி சேட்டலைட்டாக இருக்கிறப்போ அதில் நம்மளோட எக்யூப்மெண்ட்ஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத டெஸ்ட் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல விஷயமா இருக்குங்கிறாங்க. மூணாவது இன்டர் பிளானட்டரி டிராவல். நம்ம மார்ஸ்க்கு போய் இறங்குறதுக்கு முன்னாடி கிட்ட முதல்ல இங்கே போய் இறங்கி பார்ப்போம். புது வண்டி எடுக்கிறோன்னா எடுத்த உடனே ஒரே ட்ரிப்பாக வந்து கொடைக்கானலுக்கு போட மாட்டாங்க, முதல்ல கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு ஏரியாவுக்கு போயிட்டு வரும்னு பார்ப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி டெஸ்ட் டிராவல், இன்டர் பிளானட்டரி டிராவலுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாங்க. அண்ட் லாஸ்ட் முக்கியமான விஷயம், அது இந்த தடவை கூட வந்து நாசா பண்ணுவாங்க, which is study of earth's gravity. எர்த்தோட gravity எப்படி இந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணுது, எப்படி அது வந்து புல் பண்ணுதுங்கிறத ஸ்டடி பண்ணுறதுக்கும் நாசா ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. சி எனக்கு இதில் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட ஒரு விஷயம் வரப்போகுது, மறுபடியும் அது டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ஃபைவ்ல தான் வரும். டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ஃபைவ்ல ஏதோ ஒரு பையன் இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டு உங்ககிட்ட அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறப்ப இப்படி ஒன்று வருது, ஒரு காலத்தில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு இப்போ தான் மறுபடியும் வருதுன்னு சொல்லுவான். அதே அந்த அர்ஜுனா ஆஸ்ட்ராய்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பிடி ஃபைவ். இப்போ நான் உங்ககிட்ட என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ஃபைவ்ல நீங்கள் இதை பார்ப்பீங்க, மோஸ்ட் லைக்லி இந்த வீடியோவோ இன்டர்நெட்டில் இருக்கேன், இன்டர்நெட்டில் போட்டது எப்போவுமே இருக்கும். ஒருவேளை உங்களோட two thousand fifty five self கிட்ட உங்ககிட்டயே டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ஃபைவ்ல இந்த ஆஸ்ட்ராய்டு எர்த்துக்கு ஒரு மினி மூனா இருக்க போகுதுங்கிற ஒரு கான்செப்டை வச்சு கேட்குறேன். அந்த ஒரு ஃபியூச்சர் உங்ககிட்ட இப்போ இருக்கிற நீங்க ஏதாவது ஒரு மெசேஜை கன்வே பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அது எதை பத்தினாலும் இருக்கலாம், இந்த ஒரு மூன் பத்தி இல்லை, அபவுட் எனி திங் ஏதாவது ஒரு மெசேஜை கன்வே பண்ணலாம்னு நினைச்சீங்கன்னா அது என்னவா இருக்கும் இங்கே கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அப்போ நான் உங்ககிட்ட எப்படி பேசிட்டு இருப்பேன்னு தெரியாது, பட் கண்டிப்பாக உங்க கூட டச்சில் இருப்பேன், உயிரோட இருப்பேன்னு நினைக்கிறேன், நம்புறேன். அப்படி இருந்தேன்னா நான் உங்ககிட்ட ரீகால் கொடுக்குறேன், ஏய் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் உங்களுக்கு டூ தௌசண்ட் ஃபிஃப்டி ஃபைவ்ல ஒரு மெசேஜ் நீங்கள் வச்சிருக்கீங்க, அந்த வீடியோட கமெண்ட் செக்ஷன் போய் பாருங்கன்னு. ஸோ இந்த வீடியோட கமெண்ட்ல உங்களோட ஃபியூச்சர் செல்ஃப்க்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு டைம் கேப்சூல் மாதிரி, ஒரு டைம் மெசேஜ் மாதிரி இங்கே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. Twenty five years whatever, twenty ஃபோரா, thirty four, forty four, fifty four, yeah thirty years, முப்பது வருஷம் கழிச்சு உங்களோட செல்ஃப் கிட்ட நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன் போடுங்க. I'm really excited to read your comments. I'll see you tomorrow. Bye. M G Squadல join பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Cheers M Gs, I'll see you tomorrow.